அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரவிருக்கிற TNPSC group 4 எக்ஸாமில் ஒரு 30 நாள் தான் இருக்குது, ஓகேங்களா? அதுக்கு டெஸ்ட் போடுறதுக்கு ஒரு வினா வங்கி புத்தகத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த புத்தகம் உங்கள் கையில் இருந்தால் கண்டிப்பாக 30 நாளில் உங்களால் எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும். ஸோ நம்ம வந்து history, INM, polity, geography, economy, Tamil, science எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வினா வங்கி புத்தகங்கள் வச்சுருக்கோம். ஒன் பை ஒன்னாக வீடியோ ரிலீஸ் பண்ணுறோம். உங்களுக்கு என்னென்ன வினா வங்கி புத்தகங்கள் தேவையோ அதை வாங்கி இந்த 30 நாளும் டெஸ்ட் போட்டு பாருங்கள், உங்களுக்கு வெற்றி நிச்சயம், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு புத்தகம் இந்த புத்தகம் தான். ஸோ அடுத்த ரிவ்யூவில் அடுத்தடுத்த புத்தகங்கள் வரும். ஸோ இந்த புத்தகம் தேவை அப்படின்னா வீடியோவை முழுமையாக பாருங்கள். நான் இன்டெக்ஸ்லாம் ஷோ பண்ணுறேன், பார்த்துட்டு உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கலாம், ஓகேவா? ஃபஸ்ட்டு இந்த புத்தகம் உங்களுக்கு 6th 12th வரைக்கும் கவர் ஆகுது, ஓகேங்களா? 3500 வினாக்கள் இதில் கவர் ஆகும். மொத்தமாக நம்ம கிட்ட இருக்கிற 7 புத்தகத்துலையுமே 30,000 வினாக்கள் கவர் ஆகும், ஓகேங்களா? ஸோ வேணுங்கிறவங்க அதை வாங்கி பயன்படுத்திக்கோங்க. ஸோ எல்லா எக்ஸாமுக்குமே இதை நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 270 வரும், ஓகேங்களா? எல்லா புத்தகத்தையும் சேர்த்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்மியாக வரும் காம்போ ப்ரைஸாக. ஒவ்வொன்றா வாங்கும்போது டெலிவரி சார்ஜ் வந்து ஒரு 20 ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இன்டெக்ஸ் பாருங்கள், நல்லா உங்களுக்கு கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ 6th ஆரம்பிக்கும், வரலாறு என்றால் என்ன அப்படின்னு ஆரம்பித்து எல்லா லெசனுமே நம்ம கொடுத்துருப்போம். நம்ம வந்து ஒவ்வொரு லெசனையும் ஒதுக்கலாம் இல்லை, ஏன்னா எல்லா எக்ஸாமுக்கும் நம்ம படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ எல்லா லெசன்ஸையும் ஆர்டராக நம்ம வந்து கொடுத்துட்டோம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 11th வரைக்கும் கொடுத்துருப்போம். ஸோ 12thலாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஐஎன்எம் புக்கில் இருக்கும், ஓகேங்களா? 12thலாம் வந்து ஐஎன்எம் புக்கில் இருக்கும். ஸோ ஐஎன்எம் புக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 200 தான், ஓகேவா? ஸோ இதான் கொஷின் ஃபார்மெட். இப்படி தான் நாங்கள் கொஷின் எடுத்திருப்போம். வரலாறு என்றால் என்ன அப்படின்னு இருக்கா? வரலாறு என்பது கடந்த கால நிகழ்வுகளின் கால வரிசை பதிவு. ஸோ உங்களுக்கு கொஷின்லாம் கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி தான் இருக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் கீ இது மாதிரி டேபிள் போட்டு கொடுத்துருவோம். அதாவது புக் பேக்கும் கொடுத்துட்டோம், உங்களுக்கு லைன் பை லைனாகவும் கொஷின்ஸ் எடுத்துருவோம். புக் பேக் என்ன இருக்கோ அதை அப்படியே டிட்டோவாக அடித்து கொடுத்துட்ருவோம், ஓகேங்களா? புக் பேக்னு தனியாக மென்ஷன் பண்ணியே கொடுத்துருவோம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ 17 வரைக்கும் லைன் பை லைனாக எடுத்த கொஷின், அதுக்கு மேலே இருக்கிறது புக் பேக்கு, அதை அப்படியே கொடுத்துருவோம். புக் பேக் என்ன இருக்கோ அதை அப்படியே கொடுத்துருவோம். ஆன்சர் கீ இது மாதிரி கொடுத்துருவோம். கோடிட்டறதுக்கு ஆன்சர் டைப் பண்ணியே கொடுத்துருவோம், ஓகேங்களா? ஸோ அடுத்தது ரெண்டாவது லெசன் ஆரம்பிக்கும். ஸோ அதுக்குண்டான ஆன்சர் கீ இது. மூணாவது சிந்துவெளி நாகரிகம், நம்ம சில டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் இருக்கிறது இதான், ஓகேங்களா? இதுலேருந்து நீங்கள் படிக்க ஆரம்பித்து டெஸ்ட்டை வந்து பக்காவாக போட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கு மொத்தமாக எத்தனை கொஷின்ஸ் இந்த சிந்துவெளியிலேயே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நிமிஷம் இருங்க, கிட்டத்தட்ட 78 கொஷின் சிந்துவெளியில் 6ஆம் வகுப்புலேயே எடுத்திருக்கோம். அதில் 9ஆம் வகுப்பில் சிந்துவெளி இருக்குது, 11th சிந்துவெளி வரும், எத்திக்ஸில் சிந்துவெளி நாகரிகம் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிகமாக கொஷின்ஸ் இருக்கும். உங்களுக்கு சூப்பராக வந்து கிளியராக புரியும், ஓகேவா? ஸோ யாருக்கெல்லாம் புத்தகம் தேவையோ அவங்க வந்து கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ண வேண்டிய நம்பர் என்ன அப்படின்னு பாருங்கள். 9698645126. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி புத்தகம் தேவை அப்படின்னா வாங்கிக்கலாம். அடுத்தடுத்த புத்தகங்களோட ரிவ்யூவும் நம்ம சேனலில் இருக்கும். நீங்கள் இந்த வீடியோ அப்லோட் ஆனதுக்கப்புறம் பார்த்ததுக்கு அப்புறம் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோ இருக்கும், புக்கோட வீடியோ இருக்கும். அதையும் பார்த்துட்டு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த 30 நாளை கரெக்டாக பயன்படுத்துங்க. இவ்வளோ நாள் வேஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா கூட இந்த 30 நாளை நீங்கள் வந்து கரெக்டாக நம்ம புக்கோட ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா ஈஸியாக கிளியர் பண்ணலாம். ஓகே, நன்றி, வணக்கம்.